காத்தாங்குடினாலே ஸ்பெஷல் கிழங்கு பாபத், இறைச்சி, நுரையீரல், மாட்டு சூப் எல்லாமே. ஆனால் அது எல்லா ஹோட்டல்லையும் கிடைச்சிடாது, ஒரு சில ஹோட்டல்லாம் கிடைக்கும். நான் இன்னைக்கு போய் ஷாப் தான் அஜீஸ் சூப்பர் டேஸ்ட் ஹோட்டல். நானுமே உங்கள்கிட்ட இன்னைக்கு போய் பிரதர் உங்களோட கடையில் என்னென்ன இருக்குன்னு கேட்டேன். மெனு கார்டு கொண்டு வந்தாரு. ப்ரோ மெனுக்கெல்லாம் வேணாம் எனக்கு, நான் சாப்பிடக்கூடிய அளவுக்கு கொஞ்சம் வச்சுதாங்க. சரி சென்னோன்னு இவங்களோட ஹோட்டலில் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிழங்கு, சீவல், இறைச்சி, நுரையீரல், குடல், பாபத், அப்புறம் இந்த மாட்டு சூப் அதெல்லாம் இருக்கு இவங்ககிட்ட. நானும் சென்னோடனே பிரதர் ஒரு கொஞ்சம் கிழங்கு எடுத்து வச்சு அதுக்குள்ளே சீவல் எடுத்து வச்சு இறைச்சி, நுரையீரல் அதை சின்ன சின்ன கட் பண்ணி அதுக்கு மேலே வெங்காயத்தை தூவி அதுக்கு மேலே தூள் போட்டு அவங்க ரெண்டு ஸ்பெஷல் ஆணம் வச்சுருந்தாங்கப்பா. அதுக்கு மேலே ஆணத்தை ஊற்றி அப்படி தேசி பிரியம் ஊற்றி கொண்டு வந்து தந்தார். பா பார்க்கும்போதே எனக்கு எச்சி ஊறிச்சு. வீடியோ பார்க்குறாங்களே எச்சி ஊறும். ஐயா கேமராமேன் நீ தான் கண்ணை வைக்கிற, ஸோ கண்ணை வைக்காத. சரி இவர் சுட சுட கொண்டு தந்தோடனே அந்த கிழங்கு எடுத்து அந்த தூள்ற தொட்டு வெங்காயத்தை எடுத்து சாப்பிடும்போது அடடா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. சாப்பிடு ஆ பார்க்குறவங்களுக்கு எச்சிரும் தெரியும். சரி ஈஸ்டர் அதாவது காத்தான்குடி வந்தீங்கன்னா கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கப்பா. அந்த கிழங்கு பாபத் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. சரி சாப்பிட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு டவுட், ஏதோ ஒன்று குறையுது, ஏதோ ஒன்று குறையுது. ஆ என்ன குறையுதுன்னு பார்த்தீங்கன்னா மாட்டு சூப். சரி பிரதரை பார்த்து என்ன பிரதர் எனக்கு ஒரு மாட்டு சூப் கொண்டு வாங்கன்னு சென்ன உடனே சூப் ஒன்று கொண்டு வந்தார். அதில் அந்த கிழங்கை எடுத்து அந்த சூப்பில் நனைச்சி அந்த தூள்ற தொட்டு அந்த இறைச்சி ஒரு துண்டை எடுத்து வாய்க்கில் வச்சு சாப்பிட்டேன். பா அவ்வளோ டேஸ்ட். ஏன்னா எனக்கு அவ்வளோ பிடிக்கும் இந்த கிழங்கு பாபத். நான் வீக்லி ஒரு தடவையாவது சாப்பிடாம இருக்க மாட்டேன், அடிக்கடி சாப்பிட்டுட்டே இருப்பேன். ஆனால் அது எல்லா ஹோட்டலையும் கிடைச்சாது, இப்படி ஒரு சில ஹோட்டல் தான் கிடைக்கும். கட்டாயம் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. டேய் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி சொல்கிறேன். லொக்கேஷன் எங்கன்னு செல்லன்னு கேட்டிங்கன்னா காத்தான்குடியில் இருந்தீங்கன்னா பீச்சுக்கு முன்னால், நீங்கள் இல்லை வெளியூர் வெளியூர்ல வந்து நீங்கள் காத்தான்குடி சுற்றி பார்க்க வாரீங்கன்னா காத்தான்குடி வந்தீங்கன்னா கட்டாயம் பீச் ரோட்டுக்கு போக போக மாட்டீங்க. ஏன்டா அங்கே தான் மஸ்ஜித் அக்ஸா இருக்கு. சரி வந் அதாவது மஸ்ஜித் அக்ஸா போல இருக்கிற பள்ளி இருக்கு. சரி அப்படி நீங்கள் பீச் ரோட்டுக்கு வந்தீங்கன்னா நம்ம பீச் ரோட்டில் பீச் வைக்கு முன்னால் எங்களோட கடை இருக்குது. பீச் ரோட்டில் பீச் வைக்கு முன்னால் எங்களோட கடை இருக்குது. இல்லை ப்ரோ நான் வந்து எனக்கு குழப்பமா இருக்கு நான் வந்தேன்னா கீழே ஒரு நம்பர் ஒன்று போடுறேன். அந்த நம்பருக்கு கோல் அடிச்சு சரியான லொக்கேஷனை கேட்டு தெரிஞ்சு போய் சாப்பிட்டு கொள்ளுங்க. ஆ ஃபேமிலியாக போனாலும் சரி, தனியாக போனாலும் சரி, ஃப்ரெண்டாக போனாலும் சரி, ஒரு பயம் மேலே இருந்து சாப்பிடக்கூடிய அளவுக்கு இட வசதி வச்சிருக்காங்க. அவ்வளோ நீட்டாக க்ளீனாக ப்ளூ கலர் பெயிண்ட், எனக்கு பிடிச்ச அந்த ப்ளூ கலர் பெயிண்டில் அடிச்சிருந்தாங்க. சரி கட்டாயம் ட்ரை பண்ணி கட்டாயம் போய் பாருங்க. சரி அந்த மாட்டு சூப் அதை பற்றி சொல்லும், அதுவும் நல்லா நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. அந்த அதில் அந்த முள்ளில் இருக்கிற அந்த இறைச்சியெல்லாம் அந்த கொழுப்பு இறைச்சியெல்லாம் சாப்பிட்டு அந்த முள்ளுக்குள்ளே என்ன இருக்குமே எனக்கு தெரியாது, பேர் பேர் தெரிஞ்சாங்க கமெண்ட் பண்ணிடுங்க. சரி ஓகே வேற என்ன வீடியோ பார்க்குற எல்லாரும் மறக்காம நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிட்டு அப்படியோ யூடியூப்ல பார்க்குறாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கப்பா. அடுத்த வீடியோவில் கட்டாயம் சந்திக்கலாம். பாய்.